நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல அதிகமான நபர்கள் கேட்ட ஒரு கேள்விதான் இது. மங்களூர் ராமேஸ்வரம் இடையே எப்போது புதிய ரயில் இயக்கப்படும்? ஒப்புதல் வழங்கப்பட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டது, ஏன் இயக்கப்படவில்லை? இந்த ரயிலுடன் ஒப்புதல் வழங்கப்பட்ட தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் ரயிலானது தற்போது இயங்க துவங்கிவிட்டது, ஏன் இப்போது வரை இந்த ரயில் இயக்கப்படவில்லை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே எப்போது புதிய ரயில் இயக்கப்படும் என்கிற ஒரு கேள்வியும் அதிகமான நபர்களால் எழுப்பப்பட்ட ஒரு கேள்வியாக தான் இருந்தது. இதற்கெல்லாம் ரயில்வே துறை சார்பாக என்ன பதில் வழங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மங்களூர் சென்ட்ரல் ராமேஸ்வரம் இடையே புதிய வாராந்திர ரயில் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக 2023-24 நடைபெற்ற IRTTC மீட்டிங்ல பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. அதற்கு கடந்த மார்ச் 2024 இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கியது. மார்ச் மாதத்தில் இரண்டு புதிய ரயில்களை அறிவித்தாங்க. ஒன்றுதான் மங்களூர் ராமேஸ்வரம், மற்றொன்று தூத்துக்குடி மேட்டுப்பாளையம். தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் ரயில் சேவை கடந்த வாரம் முதல் தனது பயணத்தை துவங்கிவிட்டது. மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் எப்போது துவங்கப்படும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு கர்நாடக மாநிலத்தின் மங்களூரில் மத்திய ரயில்வே துறையின் இணை அமைச்சராக இருக்கக்கூடிய சோமண்ணா தலைமையில் ஒரு மீட்டிங் ஆனது நடைபெற்றது. இதில் தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர், தென்மேற்கு ரயில்வேயின் பொது மேலாளர், கொங்கன் ரயில்வேயோட அபிஷியல்ஸ் இவங்க எல்லாமே இதுல பங்கேற்றாங்க. அதில் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை தான் மங்களூர் ராமேஸ்வரம் இடையே ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு பதிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. 16621 16622 என்ற எண்ணில் மங்களூர் ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் விரைவில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த ரயில் எண் தான் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக இந்த ரயிலுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. பாலக்காடு கோட்டத்தின் சார்பாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. பாம்பன் புதிய பாலத்தின் கட்டுமான பணிகள் முடிந்த பிறகு இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை தெற்கு ரயில்வே வழங்கி இருக்கின்றது. தற்போதைக்கு சிறப்பு சேவையோ அல்லது ராமநாதபுரம் வரையோ இந்த ரயிலை இயக்குவதற்கான எந்த திட்டமும் தற்போது வரை ரயில்வேயிடம் கிடையாது. பாம்பன் புதிய பாலம் திறந்த பிறகுதான் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் எல்லாமே வழங்கிவிட்டது. வாரத்தில் ஒரு நாள் இந்த ரயில் விரைவில் இயக்கப்பட இருக்கின்றது. ஆனால் அது பாம்பன் பாலம் திறந்த பிறகாக தான் இருக்கும். இதே போலதான் ஒப்புதல் வழங்கப்பட்டு காத்திருக்கும் மற்றொரு ரயில் தான் அமிர்தா எக்ஸ்பிரஸ். திருவனந்தபுரம் மதுரை இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு ஒப்புதல் எல்லாமே வழங்கப்பட்டு விட்டது. இதுவும் பாம்பன் பாலத்தின் திறப்பு விழாவிற்காக தான் காத்திருக்கின்றது. பாம்பன் பாலம் திறந்த பிறகு ராமேஸ்வரம் வரை ரயில் போக்குவரத்து துவங்கிய பிறகுதான் அமிர்தா எக்ஸ்பிரஸும் தனது பயணத்தை துவங்க உள்ளது. இதே போலவே மற்றொரு அதிகமான கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை சார்ந்ததாகவே இருந்தது. தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே எப்போது புதிய ரயில் இயக்கப்படும் என்கிற ஒரு கேள்வியானது நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கடந்த வெள்ளிக்கிழமை ஜூலை 19 அன்று மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து மைசூர் செல்லக்கூடிய ரயில் கடலூர் வரை நீட்டிப்பு செய்யப்படும் விழாவில் பங்கேற்ற பிறகு திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் அவர்கள் மயிலாடுதுறையில் விழாவை முடித்துவிட்டு திருவாரூர், அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை போன்ற ரயில் நிலையங்களில் ஆய்வுகளை மேற்கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் திருச்சி கோட்ட மேலாளர் அவர்கள் பேட்டியாக வழங்கினார். அதில் கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் எப்போது இயக்கப்படும் என்ற ஒரு கேள்வி எழும்பியிருந்தது. அப்போது பதிலளித்த அவர் தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் இருமுறை சிறப்பு ரயிலான தற்போது இயக்கப்பட்டு வருவதாகவும் அந்த ரயில் 20 முதல் 25 நாட்களுக்குள் தினசரி ரயிலாக தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே இயங்க உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக இந்த வருடம் நடைபெற்ற IRTTC மீட்டிங்கில் 16103 16104 என்ற எண்ணில் தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே தினசரி ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதற்கு கூடிய விரைவில் ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. அந்த ரயில் தான் திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலாக மீண்டும் வர இருக்கின்றது. கோட்ட மேலாளர் வழங்கிய ஒரு பேட்டியின் தொகுப்பை இப்ப நீங்க பாருங்க.
வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நினைக்கிறேன் சென்னையிலேருந்து இங்கே. அதே மாதிரி இங்கேருந்து சனியும் திங்கட்கிழமையும் ராமேஸ்வரம் டு போயிட்டு இருக்குது. அது ரெகுலராக வந்து ஒரு 20-25 டேஸில் ஸ்டார்ட் ஆயிரும்.
இதில் அவர் குறிப்பிட்டிருப்பது போல் தற்போது தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் இருமுறை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது தாம்பரம் பணிகள் காரணமாக அந்த ரயில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த ரயில் மீண்டும் தனது பயணத்தை துவங்கும் போது நிரந்தர ரயிலாக துவங்குவதற்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. அனைத்திற்கும் தெற்கு ரயில்வே சார்பாக விரைவில் முறையான அறிவிப்பு வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.